சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருச்சிற்றம்பலம். நாளாய போகாமே நஞ்சனையும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம் மட நெஞ்சே அருநாமம் கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி கோளாய நீக்கும் அவன் கோளிலியம் பெருமானே. திருச்சிற்றம்பலம். அருமையான ஞானசம்பந்த பெருமானின் தேவாரத்தை முன்னிறுத்தி வணங்கி திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் புராணம், அதாவது பெரிய புராணத்தில் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் புராணம் 773வது திருப்பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் அடியேன் பாடலை ஓதி விடுகிறேன். திருச்சிற்றம்பலம். கந்து சீறு மாலி யானை மீனவன் கருத்து நேர் வந்து வாய்மை கூற மற்று மாசுமேனி நீசர்தாம் முந்தை மந்திரத்து விஞ்சை முற்றம் எஞ்ச அஞ்சியே சிந்தை செய்து கைவரும் திறம் தெரிந்து தேடுவார். திருச்சிற்றம்பலம். இப்போ இந்த திருப்பாடலுக்கு நாம் அப்படியே ஆற்று நீர் பொருட்கோள் முறைமையில பொருளை பார்ப்போம். இந்த முதல் அடியின் முதல் பகுதியில் கந்து சீறு மாலி யானை, யானை நமக்கு தெரியும். மாலி யானைனா மதம் பிடித்த யானை. கந்து சீறு மாலி யானை, மதம் பிடித்த யானை வந்து கட்டுத்தறியை சீறி வரும். பொதுவாக யானைகள் அங்கே திருக்கோயில்களை நாம் பார்த்திருப்போம். அருகே பாகன் இருப்பான், அதனால் அவை அடங்கியிருக்கும். அது அங்கே கட்டப்பட்டிருக்கும் போது அதனுடைய கால்கள் எல்லாம் பிணைக்கப்பட்டிருக்கும். இப்போ மதம் பிடித்து விட்டது என்றால் அந்த யானையானது அந்த கட்டுத்தறியை சீறி வரும். அதுபோல இங்கே யார் இருக்கிறது? நம்முடைய பாண்டியன் மீனவன். என்ன அங்கே கட்டுத்தறி? அந்த சமணர்பால் அமைந்த அந்த கருத்து பிணிப்பு, அதிலேருந்து நீங்கி என்ன ஆகுது? நேர்பட வந்து உண்மை நிலையை கூற, நேர் வந்து வாய்மை கூற. என்ன வாய்மை கூறினான்? எப்ப ஞானசம்பந்த பெருமான் அந்த வெப்பு நோயை நீக்கினாரோ, அவனுடைய உடல் குளிர்ந்ததோ, அப்பொழுதே அக்கணமே அந்த வெப்பு அகல அவர் என்ன சொன்னார்? நான் உய்ந்தேன் என்றேன், உய்ந்தேன் அப்படின்னு சொன்னார் அல்லவா, இடேறினேன் என்று சொன்னார் அல்லவா. அந்த உண்மை நேர்பட வந்து தன்னுடைய உண்மை நிலையை கூற அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ மற்ற மாசுமேனி நீசர்தான், இங்க இது யாரை குறிக்கிறது என்றால் அந்த இழிவான சமணர்களை குறிக்கிறது. எப்படி குறிப்பிடுகிறார் தெய்வ சேக்கிழார்? மாசுமேனி நீசர், அவர்கள் உடம்பு எப்படி இருக்கும்? அழுக்கு படிந்த உடலை உடைய. அதோடு மட்டுமல்ல, அவர்கள் இழிந்தவர்கள். உடல் மட்டும் அழுக்கல்ல, உள்ளத்தில் இருக்கிற அந்த எண்ணமும் அழுக்குதான்ப்பா. அவங்க கீழ்மையானவர்கள், நீசர்கள் அப்படின்னு நம்ம தெய்வ சேக்கிழார் குறிப்பிடுகிறார். அவர்கள் முந்தை மந்திரத்து விஞ்சை முற்றம் எஞ்ச, முந்தை மந்திரம் தாங்கள் முன்னால் கை கொண்ட அந்த வாமபாகத்தை தீர்ப்பதற்காக பல வித்தையெல்லாம் செஞ்சிருப்பாங்கல்ல, அந்த மந்திரத்தின் வித்தை முழுவதும் வலி இல்லாததாகி, வலிமையே இல்லாமல் ஒழிய கண்டு அச்சம் கொண்டு, அஞ்சியே ரொம்ப அச்சம் கொள்கிறார்கள் அந்த சமணர்கள், தாம் தோற்று போய்விடுவோமே என்று. சிந்தை செய்து கைவரும் திறம் தெரிந்து தேடுவார். இப்போ அவங்க சிந்திக்கிறாங்க. சிந்தைங்கிறது அங்கே சிந்தித்து தாம் வெற்றியடையும் திறம், கைவரும் திறம் தெரிந்து தேடுவார். தாம் வெற்றியிடும் அடையும் திறத்தை எண்ணி ஆராய்பவராய் என்ற அளவிலே இந்த திருப்பாடலுடைய விளக்கம் நிறைவுறுகிறது. இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்ட்டு இறைவனிடம் விண்ணப்பம் செய்வோம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.